நன்னம்பிக்கை முனை திருமா, உன்னை பாடாத நாவில்லை, அறிந்தும் என்னாவும் அடங்கவில்லை. என்ன செய்வது, நாவளைக்க பழகியது உன்னை பார்த்தல்லவா? என்ன செய்வது, நாவளைக்க பழகியது உன்னை பார்த்தல்லவா? சந்தன காடாம், சந்தன காடாம், எங்கள் கால்பட்டு கருகி விட்டதாம். மல்லிகை மலராம், எங்கள் மனம் பட்டு கசந்து விட்டதாம். ஊரோடு குளமிருக்க, ஊரோடு குளமிருக்க, எங்களுக்கு சேரோடு குடிநீர். நெல்லெல்லாம் அறுத்து கொடு, நெல்லெல்லாம் அறுத்து கொடு, நீ பட்டினியோடு படுத்து விடு. கால்கடுக்க கல்லை சுமந்தவன் நான், கால்கடுக்க கல்லை நான் சுமந்தேன். கருவறைக்குள் என் கண் பார்வை கூட சுமையாம். சித்திரையில் எரியாத எங்கள் குடிசை, சித்திரையிலே எரியாத எங்கள் குடிசை சித்தாந்தன் சிந்தனையில் எரிந்தது. எரிந்த நெருப்போடு விண்மீன் ஒன்று எழுந்தது. எரிந்த நெருப்போடு விண்மீன் ஒன்று எழுந்தது. அது எங்கள் எழுச்சி தமிழராய் ஒளிர்ந்தது. உமது கால்கள் நடைபழகியது உமக்காகத்தான், உமது கால்கள் நடைபழகியது உமக்காகத்தான். ஆனால் நீ நடந்து கொண்டிருப்பது எங்களுக்காக அல்லவா? அம்மா என்ற அலறி இருப்பாய் உன் பிறப்பின் போது, அம்மா என்ற அலறி இருப்பாய் உன் பிறப்பின் போது. அது அடங்க மறு என்று கேட்டுவிட்டது போலும் தீண்டாமையால் இறந்த கடைசி இறப்பின் போது. அணு ஆயுதம் பற்றி கூறச் சொன்னாலும் அணு அணுவாக விளக்கிவிட்டு நான் விஞ்ஞானி அல்ல என்கிறாயே, அந்த அடக்கம்தான் எதிரியின் நடுக்கம். நீ மனம் புரிந்திருந்தால் தாரத்திற்கு மணமகனாக மட்டும் ஆகி இருப்பாய். நீ மனம் புரிந்திருந்தால் தாரத்திற்கு மணமகனாக மட்டும் ஆகி இருப்பாய். ஆனால் மக்களின் மனதை புரிந்ததால் தமிழர்களுக்கு தலைமகனாக ஆகிவிட்டாய். அப்படி என்ன கர்வம் அந்த அங்கனூருக்கு? அப்படி என்ன கர்வம் அந்த அங்கனூருக்கு? வேறென்ன, தான் தாரை வார்த்து தந்தது தங்கம் அல்லவா? கைகள் கட்டப்பட்டது என்றோம், கைகள் கட்டப்பட்டது என்றோம், கல்வி கட்டவிழ்க்கும் என்றாய். வர்ணனை வதைக்கிறது என்றோம், உன் வரலாறு புதைக்கப்பட்டிருக்கிறது என்றாய். உனது முறுக்கிய மீசையும், உனது முறுக்கிய மீசையும் எங்கள் வழிகளின் ஓசையை சுமந்திருக்கும். நிமிர்ந்தால் வானம் தலைதட்டும் என வஞ்சிக்கப்பட்டவர்கள் நாங்கள். நிமிர்ந்தால் வானம் தலைதட்டும் என வஞ்சிக்கப்பட்டவர்கள் நாங்கள். நிமிரச் சொன்னாய், அப்பொழுதுதான் உணர்ந்தேன் நாங்கள் தட்டி விடுவோம் என்று பயந்து வானம் எட்டி நிற்பதை. நாங்கள் தட்டி விடுவோம் என்று பயந்து வானம் எட்டி நிற்பதை. தொண்டனை தேடிய தலைவனை பார்த்திருக்கின்றேன், தொண்டனை தேடிய தலைவனை பார்த்திருக்கின்றேன். தலைவா, நீ தலைவர்களை அல்லவா தேடுகிறாய்?
உன் நிழலின் நிஜம் நாங்கள், உன் நிழலின் நிஜம் நாங்கள், உன் குரலுக்கு பாயும் குருதி நாங்கள். நீ தொண்டனாகச் சொன்னாலும் தலைவனாகச் சொன்னாலும் எங்கள் தலை உமக்கு மட்டும்தான் வணங்கும். ஏனென்றால் ஒரு நாள், ஒரு நாள் இது நான்முகன் நாளம், ஆனால் இன்று இது திருமா காலம். எப்படி சிந்திப்பது என்றுதான் எழுத அமர்ந்தேன். ஆனால் அமர்ந்த போதுதான் ஒன்று தெரிந்தது, சிந்தனை தலைவனை பற்றி எழுதவா உனக்கு வார்த்தை வரவில்லை என்று. சிரமும் வணங்கி கரமும் வளைந்தது. அப்படி எழுதியதுதான் இந்த கவிதைக்கான கவிதை. நன்றி.